நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இன்று உங்கள் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாட்டில் உள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவுவதற்காக மத்திய மோடி அரசின் PM Kisan திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தகுதி உள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதி உதவி 3 தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. இந்த தொகை விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் 20வது தவணை ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை அன்று 9.7 கோடி பயனாளர்களுடைய வங்கிக் கணக்கில் தலா 2000 ரூபாய் வரவு வைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சோ வந்து பாத்தீங்கன்னா PM Kisan திட்டத்துடைய 20வது தவணை தொகை வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை அன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் தங்களுடைய KYC டீடைல்ஸை அப்டேட்டடா வச்சிருக்கணும். சப்போஸ் உங்களுடைய KYC fill பண்ணலைன்னா PM Kisan வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய KYCயை அப்டேட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.